தமிழின இனப்படுகொலை தொடர்பான கண்காட்சி ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
ஏன் கஞ்சி கொடுக்கணும் என்னது மெல்ல அதுல கேட்கிற ஒரு சின்ன பிள்ளை.
மே பதினெட்டு தமிழின படுகொலை நினைவு பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் தமிழின இனப்படுகொலை தொடர்பான கண்காட்சி ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இப்ப நாங்க விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை காலத்தின் கட்டாயமா இருக்கு. அதே போல இந்த நினைவுகள் வந்து என்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு காலத்துல எங்களுடைய ஒரு உரிமையை பெறுவதற்கு ஒரு வழியா வழியா வழியாக அமையும்.
இந்த கண்காட்சி பற்றி இதன் ஏற்பாட்டாளர்கள் கூறியதாவது.
அது அது எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் இல்லாத காலத்துல உங்கள் தலைமுறை உங்களுக்கு எங்களுடைய வயது இருக்கிற காலத்துல நீங்க நிச்சயமாக இந்த இடத்துல அந்த விடுத அந்த விடுதலைக்கான ஒரு வழிவகை திறக்குது என்ற ஒரு நம்பிக்கை கொண்டு வரும். பாருங்க, நாங்கள் எல்லாம் பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ தெரியாது. அப்படி மற்றது இதுல பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு படுகொலை நடந்தது சுண்ணாகத்துல. அப்படியே கொண்டாந்து இறக்கி சந்தைக்கு வச்சு ஆஹ் அவ்வளவு பேரையும் சாக்காட்டினாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் வந்தாலும் இதை பார்வையிடுறதுக்கும் விளங்கப்படுத்துறதுக்கும் நாங்கள் ரெடியா இருக்கிறோம். யார் வந்தாலும் இதோட விளங்கப்படுத்துறதுக்கு கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் ரெடியா இருக்கிறோம். நான் கொக்கையில பிரம்படியில இருந்து நான் தலைவர் வீட்டு பக்கத்துல இருக்கிறோம். எங்க கொக்கையில் பிரம்படி படுகொலை தெரியும் தானே? கொக்கையில் பிரம்படி படுகொலை எங்க வீட்டில் நடந்தது. ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேல செத்தது எங்க வீட்டில. அப்ப அப்படி இது வழியெல்லாம் நாங்கள் கடத்த வேணும். சொல்லி விளங்காது, படம் மூலமாக சித்தரிக்கும் பொழுதுதான் அவைக்கு விளங்கும். அப்ப அது கேட்பினம், இது என்ன காட்சியா இருக்கு, அது என்ன காட்சியா இருக்கு, உள்ளுக்கு போய் பார்த்தா யாரும் கிட்ட நின்று பார்க்கல, அது என்ன இப்படி படுகொலை நடந்தா என்னதுல அருவாசிக்கு மேல நாங்க நின்ற நான் ஓ குமுதினி படுகொலை அதாவது நாற்பத்தி ஒரு வருஷமாச்சு.
காம் வந்தது.
இதுல வந்து இந்த படகு வந்து ஆஹ் எல்லாரும் எல்லா மக்களும் அதாவது குறிகாட்டுவான் துறையில பார்த்து கொண்டிருக்கணும். நெடுந்தீவு படகு வழிகிட்டது ஏன் இன்னும் வந்து சேரலையாண்டு, விடிய ஏழு மணிக்கு வழிகிட்ட படகு இன்னும் வந்து சேரலையாண்டா பத்து பதினோரு பன்னெண்டு மணி ஆச்சு. இதோட போய் பூங்குடிதீவு கடற்கரை பகுதியில ஒதுங்கி இருந்தது. அப்ப பூங்குடிதீவிலே உள்ள ஒரு மீனவர் ஒரு ஆள் தான் என்ன குமுதினி படகு இதுல வந்து ஒதுங்கி இருக்கண்டு பார்த்ததுக்கு பிற்பாடுதான் பூங்குடிதீவில இருந்த அங்கத்தை சனங்கள் சேர்ந்து அப்ப தொலைபேசி வசதியோட இது ஒன்றும் இல்லத்தானே, அப்ப பூங்குடிதீவு வைத்தியசாலைக்கு அங்க தொடர்படுத்து மக்கள் அங்க போய் அறிவிச்சுதான். அதுக்கு பிறகு ஆஹ் என்ன படகிலே வேலை ஆம்புலன்ஸ் பூங்குடிதீவு ஆம்புலன்ஸ் போய் எல்லாம் ஏற்றி கொண்டு வந்து மதிய மதியம் கொண்டு வந்தது. எங்க யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மதியம் கொண்டு வந்த பிறகுதான் இந்த செய்தி தெரியும், இலங்கை முழுக்க தெரியும், பத்திரிகைகளுக்கெல்லாம் தெரியும். அப்ப ஆஹ் இதுல எத்தனை பேர் செத்ததுன்ற தகவலின் அடிப்படையில முப்பதுக்கு மேற்பட்ட முப்பத்தி நாலு பேர் செத்ததுன்றது. இது இதுதான் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு ரத்த குருதிய உறைய வச்ச சம்பவம். முத முதல் எண்பத்தி நாலாம் எண்பத்தஞ்சாம் ஆண்டு யாழ் மாவட்டத்தில இதுதான் எல்லா தமிழ் மக்களோட குருதிய முறைய வச்ச சம்பவம். இப்ப இதுல இருந்து ஒன்றை மட்டும் பார்க்கணும், இனி தமிழனுக்கு எதிர்காலம் இல்லை. தமிழனை அடக்கி ஒடுக்கி அச்சுறுத்தலுக்கு மத்தியில வாழ வேணும் என்ற அந்த ஒரு படுகொலை சம்பவம் இது முதலாவது ஒரு சம்பவமாக நாங்க பார்த்தோம். இதே போல இது தொடர்ந்து பாருங்க, கிழக்கு மாகாணத்துல நற்பிட்டி முனை படுகொலை, கிரியாய் படுகொலை. இந்த கிரியாய்
விமானப்படை.
திரியாய் படுகொலை என்றது வந்து அங்க திரியாய் என்றைக்கும் சிங்கள மக்கள் சிங்கள பௌத்த குடியேற்றம் கொண்டு வரணுமன்றதுக்காக அப்பவே எண்பத்தஞ்சாம் ஆண்டிலேயே அங்கே ஒரு வயல் பூமி அது எனக்கு தெரியும். அந்த அந்த இடத்தை அப்பவே தமிழாக்களை எல்லாத்தையும் வெளியேற்றி சிங்கள மக்களை குடியேற்றணுமன்ற ஒரு திட்டம், பாரிய ஒரு திட்டம் அந்த நேரம் இருந்தது. அதனூடாக முதன் முதல் நடந்த சம்பவம் தான் இது. அந்த விமானப்படை இதோட சேர்ந்து நடந்து அதுல இந்த பேருங்க எழு எவ்வளவு வீடுகளை எடுத்து வச்சிருக்கிறாங்க, பத்து தமிழர்.
எழுநூறு வீடுகளை எரிச்சிருக்காங்களா என்ன?
இதோட அப்ப என்ன நடக்கும்? பாதுகாப்பு தேடி மக்கள் ஓடினா அங்கே இனி திரும்ப போய் வாழ முடியாது. அதோட இடம் பெயர்ந்தது அந்த திரியா. அதுதான் இங்கே இருந்து நிலாவளி, ரக்காமம், முரசுமோட்டு, அடுத்தது திரியா வருது. மற்றது நிலாவளி படுகொலை. இது அதில் அதுக்கு முன்னுக்கு வர இடம் இது. திரு நிலாவளி கடந்து தான் இருபது கிலோமீட்டர் இதுக்கு போகணும் திரியாய்க்கு. எந்த இனத்தை அழிக்க வேணும்னு சொன்னால், இனத்தின் சார்பாக விடுதலை இயக்கங்கள் தோற்றம் பெறுகிறதுன்னு சொன்னால், ஆரம்பத்திலேயே அழிக்க வேணும் என்று சொன்னால் மொசாட் பிரிவு கொடுக்கப்பட்ட அந்த மூல
அடி மூளையின் அடிப்படையில.
மூளையின் அடிப்படையில தான் இந்த சம்பவங்கள் முதன் முதலாக இதெல்லாம் நடந்து கொண்டு வந்தது. அவங்க கேட்பாங்க, அப்ப இருந்த பாதுகாப்பு அமைச்சு மத்தியில இருந்தவங்கள் யார் என்ன சிசில் வைத்தியர் அண்ணா பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த ஜே அஜயவர்தன அரசு காலத்துல அவங்கள் மொசாட் பிரிவை கூப்பிடுறது. கூப்பிட்டு கிழக்கு மாகாணத்தை முதல் எப்படி அழிக்க வேணும், எப்படி கபலீகரம் செய்ய வேணும், எப்படி சிங்கள மக்களை குடியேற்ற வேணும், எப்படி தமிழ மக்களை வெளியேற்ற வேணும் ரெண்டெல்லாம் அவங்கெல்லாம் அந்த திட்டங்களை எல்லாம் வரைவா கொடுத்து அந்த அடிப்படையில தான் அந்த தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நடந்து கொண்டிருந்து இன்றைக்கு அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு முழுக்க முழுக்க வவுனியா மாவட்டமும் mullaitheevu மாவட்டமும் இன்றைக்கு பறி போய் கொண்டிருக்கிறதுக்கெல்லாம் காரணம் அவங்கள் வழிவகுத்து கொடுத்த செயற்திட்டங்கள். இன்றைக்கு அது தேவையில்லை, அவங்க மொசாட்கார தேவையில்லை. ஏன்னா அதன் அடிப்படையிலேயே அவங்க வளர்ந்துட்டாங்கல்ல. அப்ப அவங்கள அதை செய்து கொண்டிருக்கிறாங்களே. அதுபோல சம்பூர் படுகொலை, கந்தளா படுகொலை. இந்த கந்தளா பிள்ளையார் கோயில இந்த கந்தளா படுகொலை வந்து ஆஹ் ஆரம்பம் கந்தளாயில முத முதல் ஆரம்பமானது. இதுல பாருங்க, மூதூர் கடற்கரை சேனை, இது தனித்தமிழ் பிரதேசம், இது தனித்தமிழ் பிரதேசம். இந்த தம்பலகாமத்துல வந்து மூன்றின மக்கள் வாழி.
ஆ
நான் பார்த்தேன், நான் அங்க இருந்து நான் பத்து பதினஞ்சு வருஷம் அந்த இடமெல்லாம் போய் வந்தேன்.
ஆ
இதுல முஸ்லீம் மக்கள் இருக்குது, சிங்கள மக்கள் இருக்குது, தமிழ் மக்கள் இருக்குது. இன்றைக்கு ஒரு பிரதேச சபையில வந்து மூன்று ரெண்டு மூன்று மேல ரெண்டு பேருக்கு மேல பிரதேச உறுப்பினராக வரையிலாது. இரண்டாம் முஸ்லீம் மக்களும் தமிழ் மக்களும் அங்க பிரதேச உறுப்பினர் வரக்கூடிய சந்தர்ப்பம். ஆஹ் ஆட்சி பொறுப்பு முஸ்லீம் மக்களுக்கு தான் வரும். அது தமிழாக்கள் விட்ட பிள்ளை ஒற்றுமையா வாக்களிப்பின மாதிரி இருந்தா சம ஒரு பதினோரு உறுப்பினர்னா ஆறு மஞ்சுமா வரும். அந்த நிலைக்கு அங்க இடம் இல்லை. தமிழ் மக்களுடைய பிரதேச சபை தங்களுடைய ஆளுமைக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை, அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அது அடுத்த இந்தியாவில் இது கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு பெரிய ஒரு படுகொலை, உடம்பன் படுகொலை என்று சொன்னால் இது ஒரு
நூற்றி முப்பத்தி மூணு தமிழர்கள்.
நூற்றி முப்பத்தி பெரிய இது ஒரு பெரிய படுகொலை. இது இந்த மொசாட் பிரிவின் திட்ட அடிப்படையில் நடந்த படுகொலை இது.
ஆ.
இது இது வேறு, இது இது வேறு, இது இந்த தங்கவேலாயுதம் படுகொலை, வெட்டி முறிஞ்சு முறிஞ்சான் ஓ இருபது அப்படி உப்பு உப்புவழி ப படுகொலை.
இதுல ஐம்பது பேர் இந்த இருபது பேர் செத்து இருக்காங்க. இப்ப இந்த அறுபது பேர் காணாம போயிருக்கணும் என்ன?
இது திருகோணமலையிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் ஒரு முக்கிய சந்தி இது. இந்த திரு உப்புவழி சந்தி வந்து ஒரு முக்கிய சந்தி. உப்புவழி பட்டணமும் சூழலும் என்ற ஒரு பிரதேச சபை உட்பட்ட ஒரு இடம் இருக்குது. மற்ற கொடுமை இது ஒரு தூய ஒளி படுகொலை, இது ஒரு பெரிய ஒரு படுகொலை. இதுல மண்டதீவில வச்சு பயன் முப்பத்தோரு மீனவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஒருவருக்கும் தெரியாது. அடுத்த நாள் விடிய கடையில ஒதுங்கி வரைக்கும் தெரியும் மண்டதீவி ஜனங்களுக்கு கடற்படை செய்த அட்டூழியம்.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.